இல்லை, முதல்ல நான் இங்கே வந்தவொடனே கேட்டேன் நான். ஏன்னா சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது 6th 7th அப்போ வந்திருக்கேன் நான். அதனால் அப்போ நான் வரும்போது அப்போ தான் ஆரம்பிச்சா சொன்னாங்க. நான் வந்து 88ல் இருக்கும், அப்போ தான் ஆரம்பிச்சது. அப்போ வந்து மிக குறைவான விலங்குகளாக இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு சுற்றி ரொம்ப டயர்டாக இருந்தது. பட் இப்போது 2500 விலங்குகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் உலகத்திலே ஃபஸ்ட் டைமாக நீங்கள் ஃப்ரீயாக வெப்சைட் மூலமாக நீங்கள் லைவாக பார்க்க முடியும், இங்கே இருக்கிற விலங்குகளை பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இங்கே வந்து வர்றவங்களுக்கு சுற்றி பார்க்குறதுக்கு சைக்கிள் இருக்குது, பேட்டரி சைக்கிள் இருக்குது, இல்லை சைக்கிளில் போகலாம், இல்லை பேட்டரி வெஹிக்கிள் இருக்குது. இவ்வளோ பெரிய இடத்த 2 நாள் தாராளமாக சுற்றலாம், ஒரு நாளே சுற்றலாம். அப்புறம் இதுவும் கேட்டேன், இங்கே ஃபாரஸ்ட் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எப்பவுமே வரும்போது உங்களுக்கு வந்து பப்ளிக் அவங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு கேட்டேன். இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் அத்தனை பேரும் ரொம்ப கனிவாக நடந்துக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்குமே beach, express, I mean sorry beach, shopping mall போகிற அதே சமயத்தில் இங்கேயும் வரலாம். இது அவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருக்குது, ஜாலியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொன்று விஷயம் வந்து விலங்குகளை பார்க்கும்போது அதோட இன்னசென்ஸ் நமக்கு ரொம்ப நம்மளோட அது ஒரு மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட இன்னசென்ஸ் வந்து உங்களை அட்ராக்ட் பண்ண நான் நம்புகிறேன். இத்தனை காரணங்கள் இருக்குது. இதை தாண்டி சிட்டிக்குள்ளே இருந்தே ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு இருந்த ஒரு அனுபவம் இருக்குது. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, இந்திய காடுகள் இல்லாத அளவுக்கு இல்லாத மிருகங்கள், இந்த சென்ஸ் விலங்குகள் வந்து ஜிராஃப் இருக்குன்னு சொன்னாங்க, ஜீப்ரா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் மனித குரங்குகள். ஸோ அங்கே இல்லாத விலங்குகளும் இருக்குது. இங்கே சஃபாரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க 2-3 விலங்குகளுக்கு. ஸோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. திரும்பி வரலாம், அடிக்கடி வரலான்னு எனக்கு தோணுது. ஏன் தோணுது அப்படின்னா, ஒரே முக்கியமான காரணம் விலங்குகள்கிட்ட இருக்கிற அந்த இன்னசென்ஸ், அதை பார்த்து ரசிக்கிறதுக்கு அடிக்கடி வரலாம். குழந்தைங்களோடு வாங்க, ரொம்ப ஜாலியான உபயோகமான ஒரு இதுவாக இருக்கும் நான் நம்புகிறேன். இதன் மூலமாக கேட்டுக்கிறேன். இதன் மூலம் தத்தெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் 5 லட்ச ரூபா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக கூட டொனேட் பண்ணலாம். பட் அது ரொம்ப நல்லாயிருக்கும், வந்து பாருங்கள், அழகாக இருக்கும், கொண்டாடும்.
இப்போ நீங்கள் எடுத்துருக்கிறது பேர் சொல்லி சொல்லுங்கள், எவ்வளோக்குன்னு.
நான் எடுத்திருக்கிறது வந்து ஆதித்யா ஆர்த்தி, ஆதித்யா ஆர்த்தின்னு ரெண்டு பெங்கால் புலி, அதுதானே, 2 வங்க புலிகளை வந்து தத்தெடுத்துருக்கேன். 6 மாதத்துக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து எக்ஸ்பென்சிவ். பட் மற்றபடி சின்னதாக பண்ண வரும்போது யாராக இருந்தாலுமே சரி தாராளமாக வரலாம், தாராளமாக தத்தெடுக்கலாம். சரிங்களா? நன்றி, நன்றி.
அட.
You have come forward to do something for wildlife conservation.
Please come sir.
I think celebrities like you, if they do it, definitely it will give a very good message to our younger generation and general public also. Welcome once again.
இவ்வளோ தூரம் சைக்கிள் ஓட்டலாமா?
இந்த ரெண்டு தான், இந்த ரெண்டு அனிமல்ஸ் தான்.
வெயிலா இருக்கேப்பா, அந்த சைடு போயிடலாமா?
ஆதித்யா.
அந்த சைடு போயிடலாமா?
ஆத்தியா
இப்படி வந்துருங்க சார்.
சார்,
சார், இப்படி வந்துருங்க சார், ப்ளீஸ். இப்படி வாங்க, இப்படி வாங்க, ப்ளீஸ்.
இதுக்கு மேலே வளருமா அது? தங்கல்னு வந்தது அது.
Okay sir, thank you sir.
ரொம்ப அழகாக வந்தது ராமு.
எவ்வளோ ஒதுங்கி நின்னோம் நாங்கள்
நன்றி.
சார். ஒரு ரெண்டு.
ஓகே தானே sir?
Okay sir, okay sir, thank you.
ஏ எப்படா இருக்கா?